ஹாய், வணக்கம். வாழ்க்கை ரொம்ப அழகானதாக அமையட்டும். We are looking at Bhagavad Gita chapter 12, Bhakti Yoga, verse 3 and 4. இந்த வீடியோல தேர்ட் வேர்ஸும் ஃபோர்த் வேர்ஸும் ஒன்னா சொல்ல போறோம். Let us get into the sloka one by one. Verse 3. ஏத்வக்ஷரம நிர்தேஷ்யம் அவ்யக்தம் பர்யுபாசதே சர்வத்ர கம சிந்த்யம் ச கூட்டஸ்தமச்சலம் துருவம். இது தேர்ட் ஸ்லோகா. அடுத்து ஃபோர்த். சந்நியம்யேந்திரிய கிராமம் சர்வத்ர சமபுத்தயः தே பிராப்னுவந்தி மாமேவ சர்வபூத ஹிதே ரதாஹ. Let us see the meaning of verse 3 and 4. என்ன சொல்றாங்க அப்படின்னா, but those who worship the formless aspect of the absolute truth, the imperishable, the indefinable, the unmanifest, the all-pervading, the unthinkable, the unchanging, the eternal, and the immovable, by restraining their senses and being even-minded everywhere, such persons engaged in the welfare of all beings also attain me. அதாவது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான் கண்டினியூ பண்றாரு. Verse 1ல உருவ வழிபாடு அதை பத்தி பார்த்தோம். Verse 2ல ஏன் உருவ வழிபாடு ஆர் பக்தி சார்ந்த உருவ வழிபாடு ரொம்ப ஈஸி, ரொம்ப வசதியானது, அதனால அதையே ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். Verse 3 and 4ல in contrast to it, what Sri Krishna is telling is, பக்தி யோகால பக்தியை பத்தி பேசுறோம். பக்தி யோகால அகங்கார சரணாகதி, சரண்டர் தான் ரொம்ப முக்கியம். பக்தி அப்படின்னாலே ஏதோ ஒரு உருவ வழிபாடு, ஏதோ ஒரு உருவத்துக்காக நம்ம வந்து அப்படியே சரணாகதி, நம்ம ஈகோவை வந்து சரண்டர் பண்றோம். And it is so easy அந்த மார்க்கத்துல கடவுளை அடையிறது அப்படிங்கிறத சொன்ன பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தேர்ட் அண்ட் ஃபோர்த்ல என்ன சொன்னாரு? ஆனா அது மட்டும் இல்ல, people who intellectually search for me, அதாவது பகுத்தறிவு தளத்தோட எனக்கு பக்திங்கிறது ஒரு எமோஷன்பா, மனசு வேலை செய்யும் போது மூளை வேலை செய்யாதுப்பா, அதனால நான் வந்து எப்பவுமே மூலத்தளத்திலேயே அறிவுத்தளத்திலேயே யோசிக்கிறவன், அதனால நான் வந்து ரிசர்ச் பண்ணி கடவுளை வந்து பயங்கரமா தேடி என்னுடைய அறிவால கடவுளை புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான முயற்சியில இருக்கேன் அப்படின்னு இருந்தா கூட கடவுளை அடையலாம் அப்படின்னு சொல்றாரு. இதுல இம்பெரிஷபிள், இன்டிஃபைனபிள், அன்மேனிஃபெஸ்ட் அப்படின்னு நிறைய விஷயங்கள், நிறைய டெஃபினிஷன் ஆஃப் காட் சொல்லியிருக்கிறது எல்லாமே அன்திங்கபிள், கடவுளை நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. இம்பெரிஷபிள், கடவுளுக்கு அழிவு கிடையாது. இட்டர்னல், இம்மூவபிள், எப்பவுமே ஒரே மாதிரி ஒரே நிலையா இருக்கக்கூடிய ஒரு தளம். இம்மூவபிள், மாற்றமே கிடையாது. ஆல் பர்வேடிங், எல்லா இடத்துலையும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய டெஃபினிஷன் கொடுத்துட்டு அந்த ஆங்கிள் என்ன அறிவு தளத்துல தேடுறவங்க ஈஸியா கடவுளை அடையலாம். எப்படின்னா, ஏன்னா இது எல்லாமே ரொம்ப டெக்னிக்கலா இருக்கிறதுனால ஈஸியா சொல்றாரு, by restraining their senses and ever minded everywhere. அதாவது நான் வந்து பகுத்தறிவாளர்களுடைய கண்ணோட்டத்திலேருந்து பார்க்கும்போது மனசு வந்து எமோஷன், அதனால பக்தி கிடையாது, நான் அறிவு தளத்துல கடவுளை தேட போறேன் அப்படின்னு சொல்றோம்னா ஓகே பரவாயில்ல தேடிக்கலாம். எப்போ மனசுக்கும் உணர்வுகளுக்கும் இடம் கொடுக்கலையோ பக்தியில, அந்த கண்ணோட்டத்துல நம்ம வாழறோம் அப்படின்னா புலனடக்கம், இந்திரிய நிகிரகம் தேவை. நம்ம சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் பண்ணக்கூடாது, சென்ஸ் ரெஸ்ட்ரெயின் பண்ணணும். அப்படி பண்ணிட்டு எவர் மைண்டடா சமநிலையோட நம்ம சுத்தி இருக்கிற எல்லா விஷயத்தையும் நம்மளால பார்த்தோம் அப்படின்னா, நம்மளால பார்க்க முடிஞ்சுது அப்படின்னா, அந்த மனநிலையில நம்ம இருந்தோம் அப்படின்னா we will be even minded everywhere. எல்லாத்தையுமே சம தளத்துல நம்மளால பார்க்க முடியும். எல்லாருக்கும் எந்த ஒரு விஷயம் நல்லதை கொடுக்குமோ அந்த விஷயத்துல மட்டுமே பங்கு கொண்டு அந்த ஆங்கிள்லயே நம்மளுடைய வாழ்க்கையை அமைச்சுக்க முடியும். அப்படி அமைச்சுக்கிட்டோம்னா நம்ம அந்த வழியில கூட கடவுளை அடையலாம் அப்படின்னு தெல்ல தெளிவா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்றாரு. சரிப்பா, உனக்கு வந்து உருவ வழிபாடு பிடிக்கலையா, எனக்கு வந்து மனசளவுல நீ வந்து பக்தி எமோஷன் அப்படிங்கிற ஆங்கிள் நீ என்ன அடையலையா, நோ ப்ராப்ளம். நீ அறிவுத்தளத்திலேயே இருந்தாலும் சமநிலையில இருக்கியா இல்ல? ஏன் இது மெயினா சொல்றாங்க அப்படின்னா, ஏன்னா நம்ம அறிவுத்தளத்துல இயங்கும் போது எப்போ எப்போ ஈகோ சென்ட்ரிக் டெசிஷன் எடுப்போம், எப்போ எப்போ ஈகோட தாக்கம் இல்லாம காமன் வெல்ஃபேர் டெசிஷன் எடுப்போம் அப்படிங்கிறது நம்மளுடைய கையில தான் இருக்கு. அதனாலதான் ஈவன் மைண்டட் எவ்ரிவேர், பற்றற்ற அன்பு, அன்கண்டிஷனல் லவ். ஸோ இதை எல்லாத்தையும் சிம்பிளா சொல்லணும்னா, சரிப்பா ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் அப்படிங்கிற மாதிரி அன்கண்டிஷனலா பற்று இல்லாமல், அகங்காரத்துடைய கான்ட்ரிபியூஷன் இல்லாமல் என்னால இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மனுஷங்களையும் எல்லா ஜீவராசிகளையும் ஒரே மாதிரி பார்க்க முடிஞ்சுது அப்படின்னா, அனுபவத்தளத்துல அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ முடிஞ்சுது அப்படின்னா நமக்கு பக்தி தேவையில்லை, நம்ம இப்படியே இருந்துக்கலாம். இப்படி இருந்தாலும் நாம கடவுளை தான் போய் சேருவோம். ஆனா இது ரொம்ப கஷ்டம். அதனாலதான் பக்தி வந்து கம்பேரிட்டிவ்லி ஈஸியா இருக்கு. ஸோ இதுதான் தேர்ட் அண்ட் ஃபோர்த் ஸ்லோகால பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் நம்ம கிட்ட சொல்றது. நாம அறிவுத்தளத்துல கடவுளை தேடுறவங்களா, இன்டலெக்சுவலா பயங்கரமா பேசுறவங்களா, இல்ல அகங்கார சரணாகதி அப்படின்னு கடவுளே அப்படின்னு ஏதோ ஒரு விதத்துல நம்ம வந்து அகங்காரத்தை சரண்டர் பண்றோமா அப்படிங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. எப்படி இருந்தாலும் நம்ம அகங்காரத்தை, நம்மளுடைய ஈகோவை நம்ம தான் ஆப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இதுலேருந்து நமக்கு கிடைச்ச டேக் அவே. அடுத்த ஸ்லோகா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Children, bye.